ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஷடாதாரங்கள். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா என்பவைகளாகும் ஷடாதாரங்கள். இந்த ஆறு ஆதாரங்களும் மலத்துவாரம் தொடங்கி அடுக்கடுக்காய் உள்ளதாக காணுவதோ அறிவதோ இல்லை. எனில் பிராணன் நமக்கு உள்ளிலாகவும் இருக்கிறது. உள்ளில் இருக்கிற பிராணனை மலத்துவாரம் வழியாய் கடத்தி கொண்டு போகின்றது எவ்விதத்திலாகும்? அதுவும் அல்லாமல் தாங்கள் சொன்னபடி மலத்துவாரம்தான் மூலாதாரம் என்று வைத்தால் அந்த வழியாக ஜீவனை பிரம்மரந்திரத்தில் கொண்டு போக வேண்டுமானால் நமது உள்ளில் உள்ள ஜீவனை வெளியே விட்டு விட்டல்லாமல் முன் சொன்ன மலத்துவாரத்தின் வழியாக மேலே கொண்டு போக முடியாது. அவ்விதம் உள்ளிலுள்ள ஜீவனை வெளியில் விட்டால் சவம், அதாவது பிணமாய் போகும். அப்படி இருக்க மூலாதாரம் மலதுவாரமாயிருப்பதற்கு வழியில்லை. அதுவுமன்றி ஆதாரங்கள் ஒவ்வொன்றும் மேலே மேலே அடுக்கடுக்காயிருக்கின்றன என்றும் அவற்றில் பிராணன் ஒவ்வொன்றும் கிரமப்படி தாண்டி தாண்டி பிரம்மரந்திரத்தில் சேர வேண்டும் என்றும் சொல்லுகிறீரல்லவா? அது நம்முடைய மலதுவாரம் முதல் பிரம்மரந்திரம் வரை அடுக்கடுக்காய் இருப்பதில்லை என்பதை குறித்து ஓர் உதாரணம் சொல்லுகிறோம். அதாவது தனியாக யாதேனும் ஒரு வழியாக போகும்போது திடீரென்று நமக்கு தெரியாமல் ஒரு வெடி சப்தமோ வேறோ கேட்டு நாம் திடீரென்று பயப்படும் போது நமது ஜீவன் திடீரென்று மேலே ஏறி போகிறது. அது எங்கிருந்து ஏறி போகிறது? நமது உள்ளிலிருந்தோ வெளியிலிருந்தோ எனில் உள்ளிலிருந்தே ஆகும். அப்பொழுது அவருக்கு யாதொன்றும் தெரியாமலும் யாதொரு உணர்வும் தெளிவும் இல்லாமலும் விழுந்து கிடப்பார். அதற்கு காரணம் ஜீவன் மேலே போனதால் ஆகும். அப்பொழுது நமக்கு மலதுவாரம் முதல் ஆறு ஆதாரங்கள் அடுக்கடுக்காய் மேலே போவதற்கு இருந்ததானால் நாம் பயப்பட்டு ஜீவன் மேலே ஓடி போகும்போது நீர் மேற்சொல்லிய ஆதாரங்கள் ஒன்றுமே காணுவதில்லை அல்லவா? அப்படி இருந்திருக்குமானால் ஜீவன் அவற்றை தட்டி திறந்திருக்க வேண்டுமல்லவா? அதுவும் உண்டாகவில்லை அல்லவா? அதுவுமன்றி நாம் தூங்கும்போது நம்முடைய ஜீவன் நமது உள்ளிலேயே கதாகதம், அதாவது நடனம் செய்து கொண்டிருக்கின்றது. அதற்குத்தான் சமீரணன் என்று பெயர்.
அந்த சமீரணன் உள்ளிலேயே மேலும் கீழும் கதாகதம், அதாவது நடனம் செய்து பிரம்மரந்திரத்தோடு தாக்கிக் கொண்டிருக்கின்ற கதியாகும். அப்பொழுதும் ஆறு ஆதாரங்கள் அடுக்கடுக்காய் உள்ளதாக காணுவதோ அறிவதோ இல்லை. தவிர மூலம் என்பது தூர், அதாவது அடி, அதாவது உற்பத்தி ஸ்தானமாகும். அதை மலதுவாரம் என்று சொல்லுவதற்கு ஒருபோதும் முடியாது. மூலம் என்பது தூர், அது நம்முடைய சிரசாகின்றது. நம்முடைய சிருஷ்டி சிரசிலிருந்து ஆரம்பிக்கின்றதாகும். சிரசு இல்லாமலிருந்தால் யாதொன்றும் இல்லை. ஆகவே மூலம் என்பது கிழங்கு, அதாவது உற்பத்தி ஸ்தானம். அது அவனவனுடைய சிரசாகும். அவனவனுடைய சிரசில் இருந்தாகும் எல்லா உற்பத்திகளும். ஆகவே சலித்துக் கொண்டிருக்கின்ற சகல ஜீவிகளுடைய தூரும் மேற்பக்கத்தில் இருக்கின்றது, அது சிரசாகும். அதனால் மூலாதாரம் முதலான எல்லா ஆதாரங்களும் அடங்கியிருக்கிறது சிரசிலாகும். நீங்கள் சொன்ன விதமல்ல. மூலாதாரம் என்பது மூலம் கூட்டல் ஆதாரம். மூலம் என்பது உற்பத்தி, ஆதாரம் என்பது ஸ்தானம். அதனால் மூலாதாரம் என்பது உற்பத்தி ஸ்தானம். அந்த உற்பத்தி ஸ்தானம் நான் என்கின்ற அகங்காரமாயிருக்கின்ற நிலைமைக்காகும். அந்த நிலைமைக்கு ஆதாரம் மனமாகும். அந்த மனதிற்கு ஆதாரம் ஜீவனாகும். ஆத்ம வணக்கம்.